சிக்கல் சிங்காரவேலன் கோவில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் அருகில் சிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு புனித திருத்தலம். வரலாறு மற்றும் சிறப்புகள். சிக்கல் கோவில் பழமையானது. சோழ அரசன் கோச்செங்கன் சோழன் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதன் முக்கிய மூலவர் நவநீதீஸ்வரர், வெண்ணெய் கொண்டு செய்யப்பட்ட லிங்கம் என்பவர். இதற்கு அருகில் முருகன் சன்னதி, வள்ளி மற்றும் தெய்வானையுடன் சிங்காரவேலன் என்ற பெயரில் உள்ளது. இந்த கோவிலில் எவ்வளவு தடவை வெண்ணெய் லிங்கம் எடுக்க முயற்சித்த போதும் சிக்கல் சிக் கல் சிக்காமல் இருப்பது என்ற முறையில் நிலைத்திருப்பதாக புராண கதைகள் கூறுகின்றன. ஜூன் மத சம்பிரதாயங்கள். சிக்கலில் உள்ள பார்க்குளத்தில் பசுவின் பால் கலந்த தீர்த்தம் கமதேனு சாபம் தீர ஆட்கொண்டு இறைவனை வழிபாடாக பேசப்படுகிறது. யூசேஜ் வசிஷ்டர் இங்கே ஆசிரமம் அமைத்து சிவனை வழிபட்டார். திருவிழா அதிசயங்களை பசியில் நடைபெறும் கந்த சஷ்டி உற்சவத்தின் முக்கிய பகுதியான வேல் வாங்குதல் நிகழ்வின் போது சிங்காரவேலன் முருகன் சிலை விரைந்து வியர்த்து மணப்படும் அதிசயம் நிகழும். இந்த விழாவின் போது சொரசம்ஹாரம், சூரபத்மன் வதம் நடக்கிறது. யூ கோயில் அமைப்பு முதன்மை சன்னதி நவநீதீஸ்வரர், சிவன், வள்ளி, தெய்வானையுடன் முருகன், சிங்காரவேலன் அட்சயங்கள். ஆறு படைவீடு வுகளில் தவிர கூடுதல் ஒரு புனிதமிடம் என ஆணைக்குரிய ஏழாவது படைவீடு எனவும் குறிப்பிடப்படுகிறது. யூ கோயில் வளாகத்தில் சிவன், விஷ்ணு சன்னதிகள் இணைந்து காணப்படுகிறது. யூ புகழ் மொழிகள். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்ற மரபு கூற்று பிரபலமானது. யூ சிக்கல் முருகன் திருத்தலம் அதிக ஆன்மீக திறனும் அதிசய சம்பவத்தாலும் நம்பிக்கையும் கொண்ட புனித திரு தலம் ஆகஸ்ட் இருக்கிறது.